ஏப்பா
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். 10 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் கொட்டத்து ரமேஷ், இரண்டாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ, மூன்றாவது பிடிப்பதற்கு குளக்கட்டைப்பட்டி மீராகத்தை நினைவாக உமார் ராவத்தார், ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வால், பிரபல ஊராட்சி மன்ற தலைவர் கணேசா.
ஸ்லோ பண்ண.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். 10 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம்.
அப்படியே ஓடு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். வேண்டுமா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் ஆரூர் வட்டகை நாடு ஒக்கூர் கிராமத்தில் ஸ்ரீ வெங்கடமுடைய ஐயனார் கோயிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு ஒக்கூர் கிராமத்தாரே இளைஞர்கள் நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் 5ஆம் ஆண்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள்.
போச்சு போச்சு போச்சு. ஸ்லோ பண்ணுறோம், ஸ்லோ பண்ணுறோம், ஸ்லோ பண்ணுறோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரத்தை சேர்ந்த கொத்தத்து ரமேஷ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு குளக்கட்டை பட்டியா, சிக்க முனேரியா, ஒக்கூரா, சத்திர பட்டியா, சிவகங்கை நகர் அருள் சுடியல்லா, குளக்கட்டை பட்டியா, ஒக்கூர் புதூரா, சிங்க முனேரியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் ராகவேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பலூர் பசும்பொன் பாலான. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரத்தை சேர்ந்த கொத்தத்து ரமேஷ் அவருடைய மாடு முதல் மாடு.
ஓட்டிக்க லைட்டா.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குளக்கட்டைப்பட்டி மீராகத்தை நினைவாக உமார் ராவுத்தார், பிரபலூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கணேசார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இந்த சிங்கமான வண்டிலாம் வந்துட்டு 1000 ரூபாய் ஜிபேல பண்ற மாதிரி இருக்கும். வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு யார் லைனு? சரி சரி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்தபுரத்தை சேர்ந்த கொக்கத்து ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு.
சென்டரில் போட்டுக்க.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குளக்கட்டைப்பட்டி வீரராவத்தர் ரூபாய் உமர் ராவுத்தர் புலவலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன்.
ஓட்டிக்கிறேன்.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள். ஜெய்ஹிந்த் புறமா கணக்கம் மத்தியா பாக நேரியா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள். மெதுவா மெதுவா பைக்ல வந்தா பைக் வாங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் ஆரூர் வட்டகை நாடு ஸ்ரீ வேங்கலமுடைய ஐயனார் கோவிலுடைய புறவி எடுப்பு திருநாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி சேதுமூர்த்தி செந்தில் குமார, ஒக்கூர் அபிப்பிராய பிராமணப்பட்டி அகம் அகிலன் கௌசிகா, சத்திரப்பட்டியா சிவகங்கை நகர் அனுசுடியவா, கோபட்டி பட்டியா, ஒக்கூர் முழுவரா, சிங்கம் லேரியா, ஒக்கூர் அண்ணா நகரா, பாகநேரியா, கணக்கம் பட்டியா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். வாங்க ஏடிக்கு.
போகிறது தானடா. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஓட்டிக்க. முன்னாடி ஆள் இல்லை, போயிரு.
ஒன்றில் இரண்டில் மொத்தம் 10 வண்டிதான். முதல் பரிசு பெறுவதற்கு நிலவா, திருஞானமா, நந்தனா, குளக்கட்டிப்பட்டி ராஜாவா, மதகுப்பட்டியை சேர்ந்த சிரஞ்சீவியா? கடுமையான போராட்டம். 3 பேர் சொல்ல வீடியோ எடுத்துட்டு வரைக்கும் யாருக்கு? பைக் வா, பைக் வா, ஊராட்சி மன்றம் பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நிலவா திருஞானமா, நிலவா திருஞானமா, நந்தனா, ராஜாவா, சிரஞ்சீவியா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் ஆரூர் வட்டகை நாடு உப்பூர் கிராமத்தில் கிராமத்தார்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்களால் நடத்தப்படுகின்ற 5ஆம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெயந்தபுரம் கொட்டத்து ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி நிலவா.
லைட்டாக ஓட்டிக்க.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு உப்பூர் அபிபிரேஷ் பிராமணப்பட்டி அகமகிழன் கௌசி ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தா. நான்காவதாக பாபுநீர் தொழிலதிபர் புகழேந்தி செம்படூர் பசும்பொன் பாலா ஓட்டி வருகின்ற சாரதி சிரஞ்சீவியா. ஐந்தாவதாக குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தர் பிரபலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் ஓட்டி வருகின்ற சாரதி குளக்கட்டைப்பட்டி ராஜா. வேண்டதுவா ராஜா ராஜா.
ஓட்டிக்க லைட்டா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு ஒக்கூர் கிராமத்தில் ஸ்ரீ வெங்கலமுட ஐயனார் கோவிலுடைய பிறவி எடுப்பு உற்சவ விழாவினை முன்னிட்டு ஒக்கூர் கிராமத்தார்கள் நடத்தப்படுகின்ற 5ஆம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரத்தைச் சேர்ந்த கொட்டத்து ரமேஷ் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் அபிப்பிராஸ் பிராமணப்பட்டி அகமகிழன் கவுசு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாகுநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்மனூர் பசும்பொன் பாலா. நான்காவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணா. ஐந்தாவதாக குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தர் பிரபலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசா.
கடுமையான போராட்டம். 10 வண்டிகளிலே 5 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த முதல் பரிசு பெறுவதற்கு கல்லந்திரி நிலவா திருஞானமா நந்தனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணா.
ஓட்டிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் போட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடியை சேர்ந்த நந்தான். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் அபிப்பிராஸ் பிராமணப்பட்டி அகமகிழார். மூன்றாவது பிடிப்பதற்கு குலக்கல்லை பட்டியா கொட்டத்து ரமேஷா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி சம்பனூர் பசும்பொன் பாலாவா பிரபலூர் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசனா.
லைட்டாக ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டுவண்டி பந்தயத்திலே போட்டான்.
லைட்டாக ஓட்டிக்க.
பரசு ஓட்டுகிறா சாரதி கவனம்.
ஓட்டுனே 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 பரவாயில்ல வண்டி ஓட்டுனே.
அகல ரோடு ஒருத்தர ஒருத்த மறைஞ்சுக்கிட்டு மஞ்சள் கட்டணம் சொல்லக்கூடாது. ஒரு மாசம் தர வீட்டுல உட்கார்ந்துருக்கணும். கடுமையான போராட்டம். முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு குத்து விளக்கு வழங்கப்படும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டம். நான்காவது பரிசு பெறுவதற்கு தேனி மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் கௌசிக் கொத்தத்து ரமேஷ். ஐந்தாவதாக பிரபலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன். குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகளிலே ஒன்றோடு ஒன்று பெண்ணி பிணைந்த முதல் பரிசை பெறுவதற்கு 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜே பாலகிருஷ்ணன் அவருடைய மாடு முதல் மாடு. சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜே பாலகிருஷ்ணா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஒக்கூர் அபிப்பிராஸ் பிராமணப்பட்டி அகமகிழன் கல்சி. மூன்றாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள், 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜே பாலகிருஷ்ணா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா முப்பெரும் மாவட்டம். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் அவருடைய மாடு முதல் மாடு. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் ஆரூர் வட்டகை நாடு முஸ்தூர் கிராமத்தில் ஸ்ரீ வெங்கலமுக ஐயனார் கோவிலுடைய
லைட்டாக ஓட்டிக்க.
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திரு பாலகிருஷ்ணன் அவருடைய மாடு
எதை பார்த்து போக போகிறாங்க?
இந்த நிலவனம் தலையணை போட்டுக்கிட்டு
ஆ ஓட்டிக்க, லைட்டு ஓட்டிக்க.
யாருக்கு சொல்லு கட்டாயிடுச்சு. பாண்டியன் ஆடியோ சார்.
ஏ மூக்க பிடிச்சி தூக்காம லைட்டா
அந்த கார் ஒரு பாருங்க. அண்ணே வண்டி என்ன பாட்டுனே, எதுக்கு கார் வருது? அண்ணே கார் என்ன பாட்டுனே? எங்கேயா பார்த்துக்கிறியா? எங்கேயா நிற்கிறீங்க? திருப்பிடுமால் இரு. என்னப்பா பண்ண போற? ஆஃபா பார்த்து போட்டு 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் இருடா, ஏறாதடா. வெயிட் பண்ணி
கடுமையான போராட்டத்தில் குலக்கட்டைப்பட்டி மீனார் நினைவாக உமார் ஓட்டி வருகின்ற காரை குளக்கட்டைப்பட்டி ராஜா துணைக்காரர் முதல் பரிசு பெறுவதற்கு குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தர் பிரபலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசார். ஓட்டி வருகின்ற சாரி குளக்கட்டைப்பட்டி ராஜா துணைச்சாரி ஸ்ரீ. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். ஓட்டி வருகின்ற சாரி கொட்டகுடியை சேர்ந்த நந்தான். மூன்றாவதாக ஒக்கூர் அதிபிர பிராமணப்பட்டி அகமகிழன் கௌசிக். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டியா குளக்கட்டை பட்டியா, குளக்கட்டை பட்டியா சத்திரப்பட்டியா, ராஜாவா நந்தனா, ராஜாவா நந்தனா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தர், பிரவலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசர். இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். பைக் வாங்குறது அவர் மான மரியாதை போட்டுக்கிறார். வாங்கணும் வந்து
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக குளக்கட்டைப்பட்டி, மீண்டும் முதலாவதாக சத்திரப்பட்டி. பந்தயம் நடத்துறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டு நடத்துறான்னு அவருக்கு தெரியும். 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு 108 ஏத்துறக்கே வரியாவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவதாக குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தர் புறவலூர் கணேசா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஜெயந்தபுரமா ஒக்கூரா பாகநேரியா, பாகநேரியா ஜெயந்தபுரமா குளக்கட்டை பட்டியா சத்திர பட்டியா. கடுமையான போராட்டம். வரசு ஓட்டிங்கன்னா சாரதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், கழுத்துட்ட மரத்தேன், கழுத்த மரத்தேன், கால்ட்ட மரத்தேன்ற வேலை இருக்கக்கூடாது.
உள்ள போட்டுக்க. ஆ
நேருக்கு நேர வரிசை ஓட்டிக்கிறங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன், சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர். முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டியா ஒக்கூர் பிராமண பட்டியா குளக்கட்டை பட்டியா பாகநேரி சங்க நூறா ஜெய்ஹிந்த்புரமா. அருமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் ஆரூர் வட்டகை நாடு ஒக்கூர் கிராமத்தில் அருள்பளித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வெங்கலமுடிமா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியா சிவகங்கை மாவட்டம் பாகநேரியா சிவகங்கை மாவட்டம் குளக்கட்டை பட்டியா. கடுமையான போராட்டம். முதலில் கட்டி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் அபிப்பிரையார் பிராமணப்பட்டி அகம் மகிழார். மூன்றாவதாக பாகனேரி தொழிலதிபர் கௌரவ கொம்பனூர் பசும்பொன் பாலா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஜெய்ஹிந்த்புரம் பட்டத்து ரமேஷ்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஐந்தாவதாக குலக்கட்டைப்பட்டி வீராரவர் நினைவாக உமர் ராவுத்தார் திருவள்ளூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன். முதல் பரிசு 10 வண்டிகளிலே 5 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு
ஓட்டிக்க ஓட்டிக்க, நீ ஓட்டிக்க, நீ ஏன் பார்க்குற?
முதல் பரிசு பெறுவதற்கு துபாய் சென்ட்ரல் சேர்மனா? கடுமையான போராட்டம். ஜெய்ஹிந்த்புரமா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். சத்திரப்பட்டி ஐஸ் நிக்கட்ட, மாங்காட்டுப்பட்டி ஐஸ் நிக்கட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன் நந்தன் நந்தன்.
லைட்டாக ஓட்டி ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க, ஓட்டிக்க.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டி
இந்த பைக்ல வர ஊரா ஒருத்தர் ஒருத்தர் பின்னாடி பார்த்துக்கிட்டே வரக்கூடாது. வேனுக்கு பின்னாடி வா. இந்த கமிட்டி எல்லாரும் அனுப்பிடுங்க. கமிட்டி காசை கொடுத்தது எதுக்கு? பந்தயம் பார்க்கறதுக்கு. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒக்கூர் அபிப்பிராய பிராமணப்பட்டி அகமயிலன் கௌசிக். மூன்றாவதாக கொட்டத்து ரமேஷ். நான்காவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. ஐந்தாவதாக குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தர் பிரபல ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகளிலே முதல் பரிசு பெறுவதற்கு குளக்கட்டைப்பட்டி ராஜாவா, பதக்கப்பட்டி சிரஞ்சீவியா, வெள்ளங்குடி நிலவா, நரசிங்கம்பட்டி திருஞானமா, கொட்டகுடி நந்தனா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் அபிப்பிராஸ் பிராமணப்பட்டி. மூன்றாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. சார்பில் கவனம் உங்களுக்கு எழுத வந்த லாரி, சார்பில் கவனம் உங்களுக்கு எழுத வந்த லாரி.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
முதல் பரிசு பெறுவதற்கு திருஞானமா, நந்தனா, சிரஞ்சீவியா, குளக்கட்டைப்பட்டி ராஜாவா, கல்லந்திரி நிலவா?
ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா, கல்லந்திரியை சேர்ந்த நிலவா, நரசிங்கம்பட்டி திருஞானமா, மதகுபட்டி சிரஞ்சீவியா, குளக்கட்டைப்பட்டி ராஜாவா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றில் இரண்டல்ல 10 வண்டிகளே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மதுரை மாவட்டம் மீண்டும் முதலாவதாக சத்திரப்பட்டி, இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் உப்பூரா பாகனேரியா.
ஸ்லோ பண்ணுறா, சென்டரில் போகிறோம், சென்டரில் போகிறோம். ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, சென்டரில் போட்டு ஓட்டிக்க
உப்பூரா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தார்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
உப்பூர் திருவள்ளூரை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்றம் முதல் பரிசை பெறுவதற்கு நந்தனா திருஞானமா சிரஞ்சீவியா குளக்கட்டைப்பட்டி ராஜாவா? கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் ஆரூர் வட்டகை நாடு உக்கூர் கிராமத்தில் அருள்பரித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வெங்கலமுடி ஐயனார் கோவிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு புகழையா ஓரமா போறாரு. முதல் பரிசு பெறுவதற்கு நந்தனா திருஞானமா, நந்தனா திருஞானமா, நந்தனா திருஞானமா, எங்க பாப்பா?
ஓட்டு ஓட்டு. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. டேய்,
நந்தனா திருஞானமா, திருஞானமா நந்தனா, நந்தனா திருஞானமா. பழனி வரட்டும் வண்டி, இங்க வண்டி வரட்டும். குறுக்கு மறுக்கு வண்டி வச்சுன்னா 1000 ரூபாய் பயன் போட்டுருவேன் தெரியுமாடா. முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் கோபாலகிருஷ்ணா சத்திரப்பட்டி. இரண்டாவதாக அபிப்பிராஸ் பிராமணப்பட்டி அகமகிழன் கௌசிக். மூன்றாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
எத்தனை பிரைஸ்?
நான்காவதாக குளக்கட்டைப்பட்டி மீராராயத்தர் நினைவாக உமர் ராவுத்தர் கணேஷ் ஊராட்சி மன்ற தலைவர் திருவள்ளூர் கணேசா. ஐந்தாவதாக ஜெய்ஹிந்துபுரம் கொட்டத்து ரமேஷ், கொட்டத்து ரமேஷ் ஐந்தாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சம்பனூர் பசும்பொன் பாலாவா ஒக்கூர் அமிதாப் பிராமணப்பட்டி அகமகிழன் கௌசிகா.
வேற பார்த்தாங்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தகிரி நந்தனா சிரஞ்சி திருஞானமா குளக்கட்டைப்பட்டி ராஜாவா வினோதா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டியும் வேன் மெதுவானே பைக்காரன் நம்மளே போக வேன் மெதுவா
ஓட்டிக்க.
மாடு வாங்க பண்ணையா மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர்
இங்கிட்ட போட்டுக்க.
ஓட்டிக்க
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் ஒப்பு அபிப்பிராய் பிராமணப்பட்டி அகமகிழன் பரிசு.
ஓட்டிக்க லைட்டா.
மூன்றாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா. நான்காவதாக குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தர் பிரபலூர். கார்ல ஓரமான கேட்டுனே அருமனே கார்ல ஓரமான கேட்டா
ஓட்டிக்க
நாள் மெதுவா போங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி. ஸ்லோ பண்ணு.
ரைட் சைடு ஸ்லோ பண்ணு. மொதல் மாடு சைடில் வச்சுக்க.
தம்பகிட்ட சொல்றேன்.
அங்கிட்டு தான் போதும். ஓட்டு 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 ஓட்டு.
ஒரு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் இருக்கிறது. குளக்கட்டை பட்டியா சத்திர பட்டியா ஒக்கூர் அண்ணா நகரம் கடுமையான போராட்டம். பிராமண பட்டியா பாகநேரியா.
பார்த்து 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 கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக குளக்கட்டிப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமார் ராவுத்தர்.
Slow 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 slow.
லாரி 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 ராஜாலே அத்தாடி பிரஜினி லாரிடா. கடுமையா அடுத்த லாரி, அடுத்த லாரி, அகல ரோடு, அடுத்த லாரி.
அடுத்த லாரியா?
கடுமையான போராட்டத்து சத்திரப்பட்டி, சத்திரப்பட்டி மீண்டும் முதலாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
ஓட்டு சைடில் வச்சு ஓட்டு.
சத்திரப்பட்டி பைக்கு வாங்கலாரு, என்னடா பண்ண போறீங்க, வாங்கடா. அடுத்த ரவுண்டுக்கெல்லாம் 100 ரூபாய்க்கு வசந்து கல்யாணத்துக்கா? சரி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
ஓட்டிக்க
ஓட்டி வருகின்ற சாரதி நண்பா. இரண்டாவது உக்கூர் அபிபிரஸ் பிராமண
சார், போயிருங்க போயிருங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டியை சேர்ந்த திருஞானம்.
ஓட்டிக்க
மூன்றாவதாக குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர்
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி
ஓட்டி வருகின்ற சாரதி குளக்கட்டைப்பட்டியை சேர்ந்த பாகனேரியை சேர்ந்த ராஜா. நான்காவது பரிசை பெறுவதற்கு பாகனேரி தொழிலதிபர் பேரேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள்ல முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஒக்கூர் அபிபிராஸ் பிராமணப்பட்டி அகமகிழன் கௌசி.
மொத மாட விடு.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமார் ராவுத்தார்.
ஆ ஆ ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பிரபலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன்.
இங்கிட்டு வச்சே ஓட்டு. ஓட்டு ஓட்டு.
நான்காவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செப்பனூர் பசும்பொன் பாலா. கடுமையான போராட்டம். அத்தா பைக்கில் போற அத்தா ரெண்டு போத்தா மாடு ஏத்தா போறது 100 1000 பைக் வருது. முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா, நரசிங்கம்பட்டி திருஞானமா, பாகனேரி குளக்கட்டைப்பட்டி ராஜாவா, சிரஞ்சீவியா.
மாடு கூட ஒதுங்கி வர பைக் ஓடிக்காது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம்
மூணாவது பேங்க்
ஒக்கூர் ஆறு வட்டுகை நாடு ஒக்கூரில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ வெங்கலமுடி ஐயனார் கோயிலுடைய புறவீடு விழாவினை முன்னிட்டு முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர்
அப்படியே சைடில் வச்சுக்க. Slow slow slow.
முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி, இரண்டாவதாக உப்பூர் அபிபிரேஷ் ராமணப்பட்டி அகமகிழா, மூன்றாவதாக குளக்கட்டிப்பட்ட வீரா ராவுத்தர் வீரா உமார் ராவுத்தர்.
ஸ்லோ பண்ண.
பிரபலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
கணேசா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாகனேரி புலிவைந்தார் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா.
Slow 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 slow.
வரசு ஓட்டுக்கிறீங்க கவி சமம் கட்டிச்சுன்னா வண்டியில இருக்கணும். கடுமையான போராட்டம். லாரி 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 ராஜானே.
ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓகே போ.
முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். சத்திரப்பட்டி ஜெயபால கிருஷ்ணன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நந்தார். வெளிய முடிய பொழுது அவர்கள் கழுத்துல கொடி பத்திரம் மாடு பத்திரம் கவனம் வேண்டும். கவனம் வேணும். எங்க ஒரு அவசரமா அவசரமா போகுது? அவசரம் இல்ல. 6 லட்சம் கிராமத்தில் ஸ்ரீ வெங்கலமுட வரசோட்டிக்கிறீங்க கவி, வரசோட்டிக்கிறீங்க, நேருக்கு நேரம் வரசோட்டிக்கிறீங்க.
அங்கிட்டு போடுங்க.
மரிசினா அறிவிக்க மாட்டேன், ஒரு மாசம் தர போட்டுட்டு போயிருங்க. நேருக்கு நேரம் வரசோட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன்.
நீ ஓட்டுறா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெற்றி அபிப்பிராஸ் பிராமணப்பட்டி அகமகிழனா. வரசோட்டிக்கிறீங்க சாமியில் கவனம், ராஜானே கவனம் கவனம், வரசோட்டிக்கிறீங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு குளக்கட்டைப்பட்டி வீரா ராவுத்தார், உமர் ராவுத்தார், பிரபலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசா. வரசோட்டிக்கிறீங்க சாரதியில் கவனம். ஒருத்தர் ஒருத்தர் மறிச்சுக்கிறாங்க. எல்லாம் இங்க இருக்கு, எல்லாம் இங்க இருக்கு.
மாடு கொடுத்தாரு.
கடுமையான போராட்டம்.
ரைட்ல வச்சுக்க ரைட்.
குளக்கட்டை பட்டியா சத்திரப்பட்டியா?
ஓட்டி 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 ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓட்டி ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க
கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க ஓட்டி.
ஒண்ணு
பாத்துறேன் பாத்துறேன்.
நான்காவதாக பாகனேரி. அந்த பரிசு இருந்துட்டு.